நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் கரூர் தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் புஜண்ட தேவாய நம.
ஓம் புஜண்ட தேவாய நம.
ஓம் திருவள்ளுவர் தேவாய நம.
ஓம் திருவள்ளுவர் தேவாய நம.
ஓம் கஞ்சமலை தேவாய நம.
ஓம் கஞ்சமலை தேவாய நம.
ஓம் இடைக்காடர் தேவாய நம.
ஓம் இடைக்காடர் தேவாய நம.
ஓம் கோரக்கர் தேவாய நம.
ஓம் கோரக்கர் தேவாய நம.
ஓம் ரோமரிஷி தேவாய நம.
ஓம் ரோமரிஷி தேவாய நம.
ஓம் கொங்கணீஸ்வராய நம.
ஓம் கொங்கணேஸ்வராய நம.
ஓம் சிவவாக்கியார் தேவாய நம.
ஓம் சிவவாக்கியார் தேவாய நம.
ஓம் போகர் தேவாய நம.
ஓம் போகர் தேவாய நம.
ஓம் ஔவையார் தேவாய நம.
ஓம் ஔவையார் தேவாய நம.
ஓம் திருநாவுக்கரசர் தேவாய நம.
ஓம் திருநாவுக்கரசர் தேவாய நம.
ஓம் அருணகிரிநாதர் தேவாய நம.
ஓம் அருணகிரிநாதர் தேவாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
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 சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே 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 நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
பல கோடி ஜென்மங்கள் எடுத்து
பல கோடி ஜென்மங்கள் எடுத்து அறியாமையில் செய்த பாவத்தின் காரணமாக இந்த ஜென்மத்திலே நோயாகவும் வறுமையாகவும் பகையாகவும் கடனாகவும்
அறியாமையில் செய்த பாவத்தின் காரணமாக இந்த ஜென்மத்திலே நோயாகவும் வறுமையாகவும் பகையாகவும் கடனாகவும் இன்னும் பல்வேறு துன்பங்களாகவும்
இன்னும் பல்வேறு துன்பங்களாகவும் வந்த வண்ணமாக உள்ளது.
வந்த வண்ணமாக உள்ளது. முருகா முருகா என்று சொல்லுவதற்கு 3 கோடி ஜென்மங்களில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்பதை
முருகா முருகா என்று சொல்வதற்கு 3 கோடி ஜென்மங்களில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து உமது பாதத்தை பூஜித்து வருகிறேன்.
உணர்ந்து உமது பாதத்தை பூஜித்து வருகிறேன். ஆகையால் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்பாடுகளுக்கு எந்த ஒரு தங்கு தடைகளும் இல்லாமல்
ஆகையால் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்பாடுகளுக்கு எந்த ஒரு தங்கு
மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும்
மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் முருகா நீரே முன்னின்று வழிநடத்தி காத்தருள வேண்டுகிறோம்.
முருகா நீரே முன்னின்று வழிநடத்தி காத்தருள வேண்டுகிறோம். இந்த ஜென்மத்திலே யாருக்கும் கிடைக்காத அரிய வாய்ப்பாக ஓங்கார குடிலிலே அன்னதான செயல்பாடுகளுக்கு தொண்டு செய்யக்கூடிய வாய்ப்பையும் குருநாதருடைய கொள்கைகளை உலகம் முழுவதும் பரப்புவதற்கு வாய்ப்பும் கிட்டியுள்ளது தாயே.
இந்த ஜென்மத்திலே யாருக்கும் கிடைக்காத அரிய வாய்ப்பாக ஓங்காரக்குடிலிலே அன்னதான செயல்பாடுகளுக்கு தொண்டு செய்யக்கூடிய வாய்ப்பையும் குருநாதருடைய கொள்கைகளை உலகம் முழுவதும் பரப்புவதற்கு வாய்ப்பும் கிட்டியுள்ளது தாயே.
முருகா, எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தோமோ இந்த ஜென்மத்திலே ஓங்கார குடிலில் தொண்டு செய்யக்கூடிய வாய்ப்பை பெற்றுள்ளோம்.
முருகா, இந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தோமோ இந்த ஜென்மத்திலே ஓங்காரக்குடிலில் தொண்டு செய்யக்கூடிய வாய்ப்பை பெற்றுள்ளோம்.
இதனை கொண்டு ஜென்மம் கடைத்தேற எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் ஆசனுடைய கொள்கைகளை அப்படியே பின்பற்றி ஜென்மம் கடைத்தேறுவதற்கு இல்லறம் சிறப்பதற்கும் துறவரம் சிறப்பதற்கும் முருகா எங்களை ஆட்கொண்டு வழிநடத்தி காத்தருள வேண்டுகிறோம்.
இதனை கொண்டு ஜென்மம் கடைத்தேற எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் ஆசானுடைய கொள்கைகளை அப்படியே பின்பற்றி ஜென்மம் கடைத்தேறுவதற்கு இல்லறம் சிறப்பதற்கும் துறவரம் சிறப்பதற்கும் முருகா எங்களை ஆட்கொண்டு வழிநடத்தி காத்தருள வேண்டுகிறோம்.
ஓம் முருகா, எங்களது செயல்பாடுகளுக்கு காவல்துறை அதிகாரிகளாலும் அரசாங்கத்தாலும் பொதுமக்களாலும் பகைவர்களாலும் கயவர்களாலும் வஞ்சகர்களாலும் விரோதிகளாலும் தீய சக்திகளாலும் எதிரிகளாலும் சீதோஷ்ண நிலைகளாலும் எந்த ஒரு இடையூறும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் வாராதிருக்க அருள் புரிய வேண்டுகிறோம்.
ஓம் முருகா, எங்களது செயல்பாடுகளுக்கு காவல்துறை அதிகாரிகளாலும் அரசாங்கத்தாலும் பொதுமக்களாலும் பகைவர்களாலும் கயவர்களாலும் வஞ்சகர்களாலும் விரோதிகளாலும் தீய சக்திகளாலும் எதிரிகளாலும் சீதோஷ நிலைகளாலும் எந்த ஒரு இடையூறும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் வாராதிருக்க அருள் புரிய வேண்டுகிறோம்.
ஓம் முருகா, நாங்கள் யாவரும் குடிலில் நடைபெறக்கூடிய அன்னதானத்திற்கு வசூல் செய்ய போகும் பொழுது முருகா நீரே பொதுமக்கள் மனதில் சார்ந்திருந்து எங்களையும் வழிநடத்தி செல்லும் இடமெல்லாம் ஓங்கார குடிலில் நடைபெறக்கூடிய அன்னதான பணிக்கு நல்ல ஒரு பொருள் வரவு வருவதற்கும் எங்களை வழிநடத்தி காத்தருள வேண்டுகிறோம்.
ஓம் முருகா, நாங்கள் யாவரும் குடிலில் நடைபெறக்கூடிய அன்னதானத்திற்கு வசூல் செய்ய போகும் பொழுது முருகா நீரே பொதுமக்கள் மனதில் சார்ந்திருந்து எங்களையும் வழிநடத்தி செல்லும் இடமெல்லாம் ஓங்காரக்குடிலில் நடைபெறக்கூடிய அன்னதான பணிக்கு நல்ல ஒரு பொருள் வரவு வருவதற்கு எங்களை வழிநடத்தி காத்தருள வேண்டுகிறோம்.
ஓம் முருகா, அடியேன் பாவியாகாமல் இருப்பதற்கும்
ஓம் முருகா, அடியேன் பாவியாகாமல் இருப்பதற்கு அருள் புரிய வேண்டுகிறோம்.
அருள் புரிய வேண்டுகிறோம். ஓம் முருகா, நாங்கள் யாவரும் வாகனத்தில் பயணம் செய்யும் பொழுது
ஓம் முருகா, நாங்கள் யாவரும் வாகனத்தில் செய்யும் பொழுது எந்த ஒரு இடையூறும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் விபத்துகளும் வாராதிருக்கவும் நீரே எங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருந்து வழிநடத்தி காத்தருள வேண்டுகிறோம்.
எந்த ஒரு இடையூறும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் விபத்துக்களும் வாராதிருக்கவும் நீரே எங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருந்து வழி நடத்தி காத்தருள வேண்டுகிறோம். ஓம் முருகப்பெருமானே, ஓம் அகத்திய பெருமானே, ஓம் ராமலிங்க பெருமானே, ஓம் திருமூல பெருமானே, ஓம் திருவள்ளுவ பெருமானே, ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக பெருமானே,
ஓம் முருகப்பெருமானே, ஓம் அகத்திய பெருமானே, ஓம் ராமலிங்க பெருமானே, ஓம் திருமூல பெருமானே, ஓம் திருவள்ளுவர் பெருமானே, ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக பெருமானே, அடியேன் அகமும் புறமும் நீரே சார்ந்திருந்து எங்களை வழிநடத்தி
அடியேன் அகமும் புறமும் நீரே சார்ந்திருந்து எங்களை வழிநடத்தி நீர் பெற்ற பேரருளையும் பெரும் கருணையையும் பேர் அன்பையும் தந்து எங்களை வழிநடத்தி காத்தருள வேண்டுகிறோம்.
பேரருளையும் பெரும் கருணையையும் பேரன்பையும் தந்து எங்களை வழிநடத்தி காத்தருள வேண்டுகிறோம்.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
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 வெற்றிவேல் முருகனுக்கு,
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கந்த கடம்பனுக்கு, கார்மயில் வாகனனுக்கு, ஆறுமுக அண்ணலுக்கு, கும்பன் குலம் காத்த தலைவனுக்கு, மூலவராய் மூர்த்தியாய் வாழும் ஆறுமுக அரங்கமகா தேசிகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
நற்பவி ஓம் சண்முகாய நம.
நற்பவி ஓம் சண்முகாய நம.
நற்பவி ஓம் அகத்தீசாய நம.
நற்பவி ஓம் அகத்தீசாய நம.
நற்பவி ஓம் ராமலிங்க தேவாய நம.
நற்பவி ஓம் ராமலிங்க தேவாய நம.
நற்பவி ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
நற்பவி ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் முருகா, எனக்குள்ளே நீ இருக்க, உனக்குள்ளே நான் இருக்க, என் மனதில் வேண்டிய வேண்டுகோள்கள் யாவும் நிறைவேற வரமருள்வாய் பரிபூரணமே.
ஓம் முருகா, எனக்குள்ளே நீ இருக்க, உனக்குள்ளே நான் இருக்க, என் மனதில் வேண்டிய வேண்டுகோள்கள் யாவும் நிறைவேற வரமருள்வாய் பரிபூரணமே.
வரமருள்வாய் பரிபூரணமே.
வரமருள்வாய் பரிபூரணமே.
வரமருள்வாய் பரிபூரணமே.
வரமருள்வாய் பரிபூரணமே.
குருவே சரணம், குருவே துணை.
குருவே சரணம். குருவே துணை.
சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம்.
சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம்.
முருகா.
முருகா.
முருகா அரங்கா, செல்வ நிலை பெருக வேண்டும் தாயே.
முருகா அரங்கா, செல்வ நிலை பெருக வேண்டும் தாயே.
ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்து அடியேன் ஜென்மத்தை கடைத்தேற்ற
ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்து அடியேன் ஜென்மத்தை கடைத்தேற்ற
அருள் புரியுங்கள் தாயே முருகா.
அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா அரங்கா, சைவத்தை கடைபிடித்து உங்கள் திருவடியை பூஜிக்கக்கூடிய
முருகா அரங்கா, சைவத்தை கடைபிடித்து உங்கள் திருவடியை பூஜிக்கக்கூடிய
நல்ல பண்புள்ள தொண்டர்கள்
நல்ல பண்புள்ள தொண்டர்கள்
எங்களோடு தொண்டு செய்ய வர
எங்களோடு தொண்டு செய்ய வர
அருள் புரியுங்கள் தாயே முருகா அரங்கா.
அருள் புரியுங்கள் தாயே முருகா அரங்கா.
நன்றிங்க. அதற்கான வேண்டுகோள்கள்.